இஸ்லாத்தை மாற்றுவது சாத்தியமில்லை. மாற்ற முடியாதென்றால் என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு காட்டுகிறேன், எல்லாம் ஒரு கணக்கு தான். உங்கள் அனைவரின் மீதும் சாந்தி உண்டாவதாக. டாக்டர் பில் வார்னர் அமெரிக்காவில் பகுதியவியல் பேராசிரியராக இருந்து பின்னர் இருபது வருடங்களுக்கு இஸ்லாத்தை விமர்சிப்பதிலும் அதை கொச்சைப்படுத்துவதிலும் பொய்களையும் புரளிகளையும் பிரச்சாரம் செய்வதில் பிரபல்யமானவர். இன்று வரையிலும் அவர் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அமெரிக்காவில் அன்டி இஸ்லாமிக் கருத்துக்களை கூடக்கூடிய பிரபல்யங்களின் பட்டியலில் இவரை பத்தில் ஒருவர் என்கலாம். Study of political Islam International என்ற நிறுவனத்தை அமைத்து இஸ்லாத்திற்கு எதிரான பல நடவடிக்கைகளையும் பல புத்தகங்களையும் எழுதியவர்தான் இவர். ஆனால் இவருடைய இறுதி காலகட்டங்களில் இவர் கூறிக்கொண்டிருக்கும் சில கருத்துக்கள் நம்மை சற்று ஆச்சரியப்படுத்துகிறது. கெட்ட செய்தியொன்று அதனுடனே ஆரம்பிக்கிறேன். இஸ்லாத்தை மாற்றுவது சாத்தியமில்லை. மாற்ற முடியாதென்றால் என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு காட்டுகிறேன், எல்லாம் ஒரு கணக்கு தான். நீங்கள் சொல்லலாம், யூத சமயத்தையும் கிறிஸ்தவத்தையும் மாற்றிவிட்டோம், எனவே இஸ்லாத்தையும் மாற்றலாம். ஆனால் அப்படியல்ல. சரி, இஸ்லாத்தில் உள்ள நல்லவற்றை எடுத்துக்கொண்டு தீயவற்றை வீசி எறிந்து மாற்றப் போகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதை நீங்கள் தான் தீர்மானிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மாற்றப்போகும் இந்த islam எதை உள்ளடக்கியது? என்னென்ன? அல் குர்ஆன், சீரா, hadees. எனவே நீங்கள் இஸ்லாத்தை மாற்ற நினைத்தால் அல் குர்ஆனையும் நபிகளார் வரலாற்றையும் ஹதீஸையும் மாற்ற வேண்டும். இப்போ குர்ஆனை பார்ப்போம். அது தன்னை பற்றி என்ன சொல்கிறது? அல் குர்ஆன் மூன்று ஏழு. அல்லாவை தவிர எவரும் இந்த அல் குர்ஆனின் உண்மையான அர்த்தங்களை அறிந்து கொள்ள மாட்டார். அறிவுடைய மக்கள் சொல்கிறார்கள், இது அனைத்துமே அல்லாவிடமிருந்து வந்தது என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே எல்லா வசனங்களும் அல்லாவிடமிருந்து வந்தது என்றால் இதை தேர்ந்தெடுத்து மாற்ற நீங்கள் யார்? உங்களுக்கு ஒரு வசனத்தை கூட தேர்ந்தெடுக்க தெரியாது என்று கூறும் வசனத்திற்கான ஆதாரம் இரண்டு இருநூத்தி பதினாறு. நீங்கள் வெறுப்பினும் போர் செய்தல் உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது. ஒன்றை நீங்கள் விரும்பலாம், அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எனவே தேர்ந்தெடுக்க போகிறீங்க, ஆனா உங்களுக்கு தேர்ந்தெடுக்கவே தெரியாது என்கிறான் அல்லாஹ். அல் குர்ஆன் பதினொன்று வசனம் ஒன்று. இந்த புத்தகத்தின் வசனங்கள் பெர்ஃபெக்டானது. எனவே எல்லா வசனங்களும் பெர்ஃபெக்ட் தான், இல்லை என்க நீங்கள் யார்? குர்ஆன் ஐந்து வசனம் மூன்று. இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பரிபூரணமாக்கிவிட்டேன். இன்னும் உங்களுக்காக நான் islam மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்துள்ளேன். எனவே இந்த மதம் பெர்ஃபெக்டானது, அதாவது அல் குர்ஆனும் சுன்னாவும் பெர்ஃபெக்டானது. உங்களால் என்ன செய்ய முடியும்? எப்படி பெர்ஃபெக்டை மாற்றுவீர்கள்? மனித வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த முன்னுதாரணம் முகமது தான். அல் குர்ஆனில் தொண்ணூற்றி ஒரு வசனங்கள் இதை கூறுகின்றன. எனவே அவருடைய சுன்னாவும் பெர்ஃபெக்ட் தான். ஒரு பேச்சுக்கு நீங்கள் ஒரு பயங்கரமான அறிவாளி, அல்லாவை விட அறிவாளி, முகம்மதை விட அறிவாளி. நீங்கள் இஸ்லாத்தை மாற்ற ஒரு திட்டத்தை தீட்டிவிட்டீர்கள். அதனால் என்ன, எங்க போவீங்க? எதை சேர்க்க வேண்டும் கழிக்க வேண்டும் என்ற ஆணையிடும் எந்த சபையும் கிடையாது. அல் அஸ்ஹருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. அவர்கள் கருத்துக்களை வெளியிடும் அறிஞர்கள் அவ்வளவுதான். மாற்றத்தை ஏற்படுத்த ஆணையிடும் எந்த அதிகாரமும் இஸ்லாத்தில் இல்லை. எனவே உங்கள் புத்திசாலித்தனமான சீர்திருத்த திட்டம் எங்கும் போகாது, யாருக்கும் கவலை இல்லை.
எவ்வளவுதான் இஸ்லாத்திற்கு எதிராக இவர் போர்க்கொடி தூக்கிய போதிலும் அவருடைய இறுதி காலகட்டங்களிலாவது அவர் இஸ்லாத்தின் உண்மைத்தன்மையை புரிந்து கொண்டாரோ இல்லையோ, ஆனால் சில கசப்பான உண்மைகளை விளங்கிக் கொண்டார். அல் குர்ஆனே கூறுகிறது, இந்த வசனங்கள் மகத்தான இறைவனிடமிருந்து இறங்கியதுதான், இது இறைவனின் வேதம்தான், இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை என்கிறது. இந்த வசனங்கள் குறைகளற்றது, பூர்த்தியானது. இது இறைவன் அல்லாத வேறு எந்த நபரிடத்திலிருந்து இறங்கி இருந்தாலும் அதில் அநேகமான குறைகளை, தவறுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று கூறுகிறது. இந்த உண்மைகளை நீங்கள் ஏற்க மறுத்தால், இது இறைவனிடமிருந்து இறங்கவில்லை, இது ஏதோ ஒரு மனிதர் எழுதினார் என்று நீங்கள் கூறினால், அது ஒரு படி மேலேறி உங்களுக்கு எதிராக ஒரு சவாலையே வைக்கிறது. இது மனித கரங்களால் எழுதியது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இதில் தவறுகள் உள்ளது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இதை எல்லோராலும் எழுதிவிடலாம் என்று கருதுகிறீர்களா? அப்படியாயின் இந்த குர்ஆனை போல இன்னொரு குர்ஆனை கொண்டு வாருங்கள் என்று சவால் விடுகிறது. பிறகு பல படிகள் இறங்கி அல் குர்ஆன் முழுவதும் தேவையில்லை, வெறும் ஒரே ஒரு சூறாவையாவது கொண்டு வாருங்கள் என்று சவால் விடுகிறது. அல் குர்ஆனில் மிகச்சிறிய சூறாவான அல் கௌசர் வெறும் மூன்று வசனங்களை தான் உள்ளடக்கியுள்ளது. ஆயிரத்தி நானூறு வருடங்கள் ஆகியும் இன்னும் யாரும் அல் குர்ஆனுக்கு நிகரான ஒரு சூறாவை கொண்டு வரவில்லை. அல் குர்ஆன் கூறுகிறது, உங்களால் மட்டுமல்ல இந்த உலகிலுள்ள அனைவரும் சேர்ந்து முயன்றாலும் முடியாது என்று திட்டமாக கூறுகிறது. அவர் சொல்வதை மேலும் அவதானியுங்கள். islam என்பது முஸ்லிம்கள் சொல்வதல்ல, முகமது சொல்வதுதான். பழுதே இல்லாத ஒன்றை ஏன் திருத்த நினைக்கிறீர்கள்? islam பிரம்மாண்டமான அளவில் வெற்றியீட்டியுள்ளது. யூரோப்பில், பிரேசிலில், மத்திய அமெரிக்காவில், யுஎஸ்ஏயிலும் கனடாவிலும். அவர்கள் எதையும் மாற்ற வேண்டியதில்லை. அற்புதமான சுவிஸ் வாட்சை போல வேலை செய்கிறது. பாருங்கள், இந்த இஸ்லாத்தை சீர்திருத்தம் செய்ய கிளம்பியிருப்பவர்களை அவதானித்தீர்களா? அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்பவர்கள் அல்லது ஏதோ ஒரு பெயர் தெரியாத அமைப்பில் இருப்பவர்கள். இவர்களை பற்றி யாருக்கும் கவலை இல்லை. எனவே மறுபடியும் quran பெர்ஃபெக்டானது, சீரா பெர்ஃபெக்டானது, ஹதீஸும் பெர்ஃபெக்டானது. அவற்றை மாற்ற முடியாது. அதன் கோட்பாடுகள் கட்டமைப்பானது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை. நீங்கள் செய்யப்போகும் சீர்திருத்தத்தை அமுல்படுத்தக்கூடிய எந்த அதிகார சபையும் இல்லை. அதில் எந்த பழுதும் இல்லை. ஏன் திருத்த வேண்டும்? எனவே இந்த காரணங்கள் தான் இஸ்லாத்தை மாற்றவே முடியாது என்று கூறுகின்றன. யார் வேறு விதமாக சொன்னாலும் சரியே. நீங்கள் நினைப்பது போல இவர் ஏதோ இஸ்லாத்தை புகழ்ந்தோ அல்லது அதை உள்ளபூர்வமாக உணர்ந்தோ இந்த விஷயங்களை கூறவில்லை. இஸ்லாத்தை மாற்றவே முடியாது, எனவே அதை அழிப்பதுதான் ஒரே வழி என்ற உள்நோக்கத்தோடு பேசிய கருத்துக்கள் தான் இது. அவர் எந்த நோக்கத்தோடு பேசியிருந்தாலும் ஒரு சில கசப்பான உண்மைகளை அவர் வாய் வழியாகவே அவர் கூறிவிட்டார். உண்மைதான், islam இந்த உலகத்தில் வேகமாக வளர்ச்சி அடையும் மார்க்கம். ஆசியாவிலும் ஐரோப்பாவிலும் ஆப்பிரிக்காவிலும் அமெரிக்க கண்டங்களிலும் இதுதான் நிலைமை. இந்த முழு உலகமும் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் பல குற்றச்சாட்டுக்களை வைக்கின்றன. உலக அரசாங்கங்கள் இஸ்லாத்தை அடக்கி ஒடுக்குகின்றன. பெண் அடிமைத்தனம், தீவிரவாதம், கடும் போக்கு என்று அடுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக மேற்குலகம் இதில் முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடக்கிறது?
இந்த உலகிலேயே அதிக மக்கள் இஸ்லாத்தை ஏற்கும் பகுதிகளாக மேற்குலகம்தான் இருக்கிறது. குறிப்பாக பிரிட்டன், அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள்தான். அமெரிக்காவில் ஒரு ஆண் இஸ்லாத்தை ஏற்றால் நான்கு பெண்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். இவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டோ islam பெண் அடிமைத்தனத்தை ஊக்குவிக்கிறது. ஆனால் அதிகமான பெண்கள் இவர்களின் நாடுகளிலேயே இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். என்ன காரணம்? இது வேடிக்கையாக இல்லையா? அது ஏனென்றால் இந்த உலகில் எந்த ஒரு தேசமும் பெண்களுக்கு கொடுக்காத உரிமைகளை islam ஆயிரத்தி நானூறு வருடங்களாக கொடுத்து வருகிறது. அவைகளை பெண்ணுரிமை, பாதுகாப்பு, அடைக்கலம், அமைதி என்று பிரிக்கலாம். இந்த உரிமைகளையெல்லாம் மேற்குலகம் கொடுக்க துவங்கியதே இரண்டு மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்னர்தான். வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு வேண்டுமென்றால் இது பெண்ணடிமைத்தனமாக இருக்கலாம். ஆனால் பெண்களுக்கு இது சிறந்தது என்பதை பெண்களே உணர்ந்து கொண்டதன் காரணம்தான் islam இந்த வேகத்தில் வளர்ச்சியடைகிறது பெண்களுக்கு மத்தியில். புள்ளி விவரங்கள் கூறுகிறது, islam எப்போதெல்லாம் தாக்கப்படுகிறதோ, எப்போதெல்லாம் கொச்சைப்படுத்தப்படுகிறதோ, முஸ்லிம்கள் எப்போதெல்லாம் கொடுமைப்படுத்தப்படுகிறார்களோ அப்போதெல்லாம் வளர்வதை காட்டுகிறது. உதாரணமாக அமெரிக்காவில் நடைபெற்ற செப்டம்பர் தாக்குதலை எடுத்துக்கொள்ளுங்கள். அது இஸ்லாத்தின் வளர்ச்சியை அமெரிக்காவில் பல மடங்காக அதிகரித்தது. அல்லது இப்பொழுது காசாவில் நடந்து கொண்டிருக்கும் இன அழிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுவும் கூட பல மக்களை இஸ்லாத்தை ஏற்க வைக்க காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே islam தாக்கப்படும் போதெல்லாம் islam வளர்கிறது. அல் குர்ஆனில் அல்லாஹ் அஸவஜல் கூறியதைப் போல இறை மறுப்பாளர்கள் வெறுத்த போதிலும் அல்லாஹ் தன் பிரகாசத்தை, தன் ஒளியை, இஸ்லாத்தை அதை பூரணமாக்கியே தீருவான் இந்த உலகம் முழுவதிலும். நபிகளார் கூறியதைப் போல மறுமைக்குரிய நாள் நெருங்கும் போது islam ஒவ்வொரு குடிசையிலும் ஒவ்வொரு இருப்பிடத்திலும் நுழையும். அது உலகின் எந்த பகுதியாக இருந்தாலும் சரியே, இஸ்லாத்தின் வளர்ச்சி பிரம்மாண்டமானதாக இருக்கும். எனவே இஸ்லாத்தின் எதிரியான அபூஜஹிலைப் போல இஸ்லாத்தை எதிர்க்கும் ஒவ்வொருவரும் அவருடைய வாழ்க்கை முழுவதிலும் islam தான் உண்மையானது என்று உள்ளத்தின் ஒரு ஓரத்தில் உணர்ந்து கொண்டுதான் இருப்பார்கள். எனவே யா அல்லாஹ், இஸ்லாத்தை வெறுப்பவர்களுக்கும் அதன் உண்மையான சுவையை உணரக் கொடு. எனவே நீங்களும் இந்த அல் குர்ஆனை தமிழில் படித்து ஆராய விரும்பினால் ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் செய்யுங்கள். நம்முடைய இந்த தாவா முயற்சிக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினால் பைமியோ கஃபியில் அல்லது யூடியூப் சேனலில் இணைவதன் மூலம் உதவி செய்ய முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.